வணக்கம். எது மாதிரி இல்லாத புது மாதிரி அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அப்படி ஒரு புது மாதிரியானவர் தான் எஸ்.என். லட்சுமி. ஒரு அம்மாவா பாட்டியா அவர் எடுத்த அவதாரங்கள் எல்லாம் ஏராளம், எக்கச்சக்கம். அந்த காலத்து ரசிகர்களுக்கு எஸ்.என். லட்சுமின்னா சட்டுன்னு தெரிஞ்சிடும். ஆனால் இந்த காலத்து ரசிகர் கூட்டத்துக்கு திருட்டுப்பாட்டி அப்படின்னா தான் தெரியும். மைக்கேல் மதன காமராஜன் படத்தினுடைய திருட்டுப்பாட்டி எஸ்.என். லட்சுமியை யாரால தான் மறக்க முடியும்? சந்திரலேகா காலத்து நடிகை அப்படிங்கிற பெருமையும் புகழும் கொண்டவர் எஸ்.என். லட்சுமி. விருதுநகர் பக்கத்தில் இருக்கிற சின்னஞ்சிறிய கிராமத்திலிருந்து சின்ன வயசுலேயே நடிக்க வந்தவர் அவர். நாடகத்துறையிலிருந்து தான் திரைத்துறைக்கு வந்தார் எஸ்.என். லட்சுமி. நாடகத்தில் இவரோட நடிப்பை கண்டு பிரமிச்சு போனவங்க உண்டு. ரசிகர்களும் உடன் நடித்த பணிபுரிந்த கலைஞர்கள்னு எல்லாருமே இவருடைய நடிப்பை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. அதை அடுத்து திரைப்பட வாய்ப்புகள் வர தொடங்குச்சு. எம்ஜிஆர் சிவாஜிக்கு அம்மாவா நிறைய படங்கள்ல நடித்தார். ஆரம்பத்தில் கதாநாயகி வேஷம்லாம் கூட கிடைச்சிது. போக போக இவருக்கு கேரக்டர் ரோல்கள் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சுது. இந்த சமயத்தில் இயக்குனர் கே பாலச்சந்தர் சாரோட ராகினி ரிக்ரியேஷன்ஸ் குழுவில் நடிக்கிறதுக்கு இணைஞ்சார். தொடர்ந்து தன்னுடைய நாடகங்களில் அருமையான கதாபாத்திரங்களை வழங்கிக்கிட்டே இருந்தார் பாலச்சந்தர் சார். எதிர்நீச்சல், சர்வசுந்தரம் மாதிரியான படங்கள் வந்த பிறகுதான் எஸ்.என். லட்சுமியினுடைய திறமையை இந்த சினிமா அடையாளம் கண்டு கொண்டுச்சுன்னே சொல்லணும். அதற்கு முன்னதாக எம்ஜிஆருடைய பாக்தாத் திருடன் படத்துல புலியோட சண்டை போட்டு மிரட்டி இருப்பார் எஸ்.என். லட்சுமி. இப்படி இந்த மாதிரி தான் இவ்வளவுதான் அப்படின்லாம் இல்லாம எல்லா விதமான கேரக்டர்களும் பண்ணி ஒரு ரவுண்டு வந்தார்னு தான் எஸ்.என். லட்சுமி அம்மாவை சொல்லணும். துலாபாரம் அப்படிங்கிற படம் நம்மளை அழ வைக்கிற மிக முக்கியமான படம். அந்த படத்தில் எஸ்.என். லட்சுமி அம்மா நம்மளை கலங்கடிச்சு. துணிச்சலான மனுஷி, திறமைகள் மிக்க நடிகை, எதையும் எளிதில் கற்றுக்கொண்டு செயல்படுபவர் அப்படின்னெல்லாம் எஸ்.என். லட்சுமி அம்மாவை திரையுலகம் இன்னைக்கும் கொண்டாடிட்டே இருக்கு. எனக்கு டூ வீலர் கூட ஓட்டுறதுக்கு தெரியாமல் இருந்த காலம் அது. சொல்லப்போனால் டூ வீலருக்கு டிரைவர் வச்சுக்கிட்டவன் நானாக தான் இருப்பேன். அந்த சமயத்தில் தான் ஆழ்வார்பேட்டை சிக்னலில் ஸ்டைலாக வந்து நின்றுச்சு ஒரு கார். இன்னும் ஸ்டைலாக கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு பெண்மணி டிரைவிங் செஞ்சுட்டு இருந்தாங்க. சிக்னல் போட்ட உடனே அவர் வண்டியை ஸ்டார்ட் செஞ்சு ஸ்மூத்தாக சென்ற விதம் தான் என்ன டிரைவிங் கற்றுக்கிறதுக்கு ஆர்வத்தை தூண்டுச்சு. அந்த பெண்மணி எஸ்.என். லட்சுமி அம்மா அப்படின்னு டைரக்டர் வசந்த் சார் சொல்லியிருக்கார். சந்திரலேகா காலம் தொடங்கி அஜித் விஜய் படங்கள் வர 1000 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிறார் எஸ்.என். லட்சுமி. நடுவே அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. அந்த சமயத்தில் தான் மீண்டும் அவரை சினிமாவுக்கு கூட்டிகிட்டு வந்தார் கமல்ஹாசன்.
முதல்ல என்எஸ்கே நாடக கம்பெனியில் இருந்தேன். ஜெமினி ஸ்டுடியோவில் மாதம் 60 ரூபா சம்பளத்துக்கு டான்ஸ் குரூப்பில் இருந்தேன். அப்புறம் சகஸ்ரநாமம் நாடக கம்பெனியில் ஆர்டிஸ்டாக இருந்தேன். என் முதல் படம் கண்ணம்மா என் காதலி. இதை அடுத்து எனக்கு ஏகப்பட்ட படங்கள் வர ஆரம்பிச்சுது. எல்லாத்துலேயும் அம்மா, அத்தை, பாட்டி, சித்தின்னு எல்லா உறவுகளையும் நடிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க லக்ஷ்மி. எம்ஜிஆரோட மட்டுமே 20 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிறார். எம்ஜிஆருக்கு அம்மா இவர். படத்தில் ஒரு காட்சியில் காலில் விழுந்தாராம் எம்ஜிஆர். இப்படி டைரக்டர் சொல்லவே இல்லையே அப்படின்னு பதறி போயிட்டாங்களாம் எஸ்.என். லட்சுமி. இந்த படத்தில் எனக்கு நீங்கள் அம்மா, அவ்வளோதான் அப்படின்னாரா எம்ஜிஆர். நெகிழ்ந்து போயிட்டாங்க அந்த அம்மா. சிவாஜி மாதிரி நடிக்க இனிமே பிறந்து தான் வரணும். அவருடையும் நான் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்கேன். அவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் கற்றுக்கிட்டே இருக்கலாம். அப்படி கற்றுக்கிட்டது தான் என் நடிப்பை நான் இன்னும் இன்னுமா மிளிர செய்யறதுக்கு காரணமாக அமைஞ்சிச்சு அப்படின்னு ஒரு முறை சொல்லியிருந்தாங்க. கமல் இவரை பார்க்கும்போதெல்லாம் என் மனசுலேயே இருக்கீங்கம்மா, ஒரு வாய்ப்பு வரும், அப்போ உங்களை நிச்சயமாக பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாராம். அப்படித்தான் மகாநதியில் தனக்கு மாமியாரா ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்தார். இன்றைக்கும் மனசில் நிற்கிற கதாபாத்திரம் அது. இதே போல் தேவர் மகன், காதலா காதலா, விருமாண்டின்னு தொடர்ந்து தம் படங்களில் அற்புதமான கேரக்டர்களை எஸ்.என். லட்சுமி அம்மா கொடுத்தார். விருமாண்டியில் கமலஹாசனோட பாட்டியாக வந்ததும், ஆத்தா தொப்பையில் சங்கு ஊதிடுவேன் அப்படின்னு கமல் சொல்கிறதும், அதற்கு இறந்து போன அவர் ஒரு பிரேதமாகவே எஸ்.என். லட்சுமி அம்மா நடிச்சிருக்கிறதும் நம்மளை கலங்கடிச்சிரும். இதில் உச்சபட்சம் என்னன்னாக்கா, அந்த மைக்கேல் மதன காமராஜன் படத்தினுடைய திருட்டு பாட்டி. மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் ஊர்வசிக்கு பாட்டியா, திருட்டு பாட்டியா அதகலம் பண்ணியிருப்பார் எஸ்.என். லட்சுமி அம்மா. படத்தில் இவர் வர்ற காட்சிகள் எல்லாம் அந்த காட்சியில் நடித்த அத்தனை நடிகர்களையும், குறிப்பாக கமல், நாகேஷ் உட்பட அனைவரையும் தாண்டி கைத்தட்டலை வாங்கிக்கிட்டே இருப்பார். அந்த காலத்து சினிமா நாடகங்கள்னு ரவுண்டு வந்தவர். 80களின் படங்கள்லாம் தனி முத்திரை பதிச்சவர். வானத்தை போல படத்தில் விஜயகாந்துக்கு அம்மாவா வந்து இவர் செய்த காமெடி ஒரு புது ரகம் தான் சொல்லணும். சீரியல்களின் பக்கமும் கூட தன் நடிப்பு முத்திரையை பதிக்க தவறல எஸ்.என். லட்சுமி. இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, எஸ்.என். லட்சுமி அம்மாவை யாராலையும் மறக்க முடியாது. அந்த திருட்டுப்பாட்டி எஸ்.என். லட்சுமியை, நம் மனசை திருடி கொண்ட அந்த எஸ்.என். லட்சுமியை யாரால மறக்க முடியும்? பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி தான் எஸ்.என். லட்சுமி அவர்கள் மறைந்தார். அவருடைய நினைவு தினம். அந்த நினைவு தினம் அன்னைக்கு மட்டுமா என்ன, எல்லா நாளும் அவரை நினைத்து கொண்டே தான் இருப்போம். எஸ்.என். லட்சுமி அம்மாவின் புகழ் இருந்து கொண்டே தான் இருக்கும்.